ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நமக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ணுன்னு தோணுச்சு. அதனால் உளுந்து இருந்துச்சு, எடுத்து வறுத்து நம்ம ஒரு உளுந்து களி மாதிரி செஞ்சிடலாம் அப்படின்னு டக்கு டக்கு டக்குன்னு இந்த வேலைகளை ஸ்டார்ட் பண்ணேன். இந்த உளுந்து லைட்டாக வறுத்துட்டு அதோட ஒரு பச்சரிசியை கொஞ்சம் போட்டு நல்லா மிக்சியில் நைஸ் பண்ணி தண்ணியாக கரைச்சி விட்டு கடாயை வச்சு அந்த கடாயில் எண்ணெய் விட்டு நான் வந்து நல்லா கிண்டி இறக்கிட்டேன். களி ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான களி. ஜீனி கொஞ்சம் போட்டு இறக்கியாச்சு. டேஸ்ட்டு நல்லாவே இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் நிறைய நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் களி ரெசிபிலாம். கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் உளுந்து களி ரொம்ப பிடிக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கடையில் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் புள்ள ஆசைப்பட்டான்னு வாங்கிட்டு வர சொன்னோம். அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா வெறும் எலும்பாக தான் இருந்துச்சு. அந்த எலும்பை நல்லா வந்து கார்ன்ஃப்ளவர்லாம் கொடுத்து டிப் பண்ணி மசாலாவோட டிப் பண்ணி போட்டு வறுத்து எடுத்துருக்காங்க. அவ்வளோதான். அதில் ஒரு சதை கூட இல்லவே இல்லை, வெறும் எலும்பு. எப்படி தான் அதை வந்து வறுத்து கொடுக்கறதுக்கு மனசு வருதுன்னு தெரியல. அதுவும் அஞ்சு ஆறு பீஸ் வச்சுருக்காங்க, நூறுரூவான்னு சொல்கிறாங்க. உண்மையிலே எந்த கடைக்கு நான் ரிவ்யூ கொடுத்தேனோ அதே கடையில் சேம் நான் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கினேன். ஆனால் இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்ல வெறும் எலும்பு தான், அதில் சுற்றி மசாலா. இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.